உங்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கறது மலாய் காட்டன் சாரீ. இது பார்த்தா கொஞ்சம் சில்க் சாரீ மாதிரி இருக்கும், ஆனால் இது காட்டன் சாரீ தான். இதோட இது வந்து மலாய் காட்டன். இதுல வந்து பாடி ஃபுல்லாவே வந்து ஒர்க் இருக்கும். பார்டரு, பல்லு, பிளவுஸு மூணுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வித் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு எந்த டிசைன்ல பிடிக்குமோ அந்த டிசைன்ல நீங்க வந்து பிளவுஸை ஸ்டிச் பண்ணி போ வேர் பண்ணும்போது இது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி மீட்டர் எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுக்கு வந்து பெருசா மெயின்டெனன்ஸ் கிடையாது. நார்மல் வாஷ் தான். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கம் கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. டிசைனும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருவேளை நீங்க இந்த சாரீ ஏதாவது பிடிச்சி நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா ஆர்டர் நீங்க போட்டதுல இருந்து நாலுல இருந்து அஞ்சு நாள்ல உங்களுக்கு ப்ராடக்ட் கையில வரும். ப்ராடக்ட் கையில வந்ததும் அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்காங்க. வீடியோ எடுத்துட்டு நீங்க சாரியை அந்த வீடியோ எடுக்கும் போதே செக் பண்ணிருங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாவது சின்ன மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல எனக்கு கலர் பிடிக்கிற டிசைன் பிடிக்கலன்னு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்காக தான் உங்களை ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்க சொல்றது. இந்த வீடியோல பாக்குற ஒவ்வொரு சாரியுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஏன்னா டிசைன்ஸ் அந்த மாதிரி. இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குது. ஆரஞ்சு கலர், இது கிரே அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இது காக்கி அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.